அடுத்ததாக மௌலவி எம் முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றத்தினுடைய பொருளாளர் சகோதரர் ஓ யு ரஹமத்துல்லா அவர்களை அழைக்கின்றேன். அடுத்ததாக சகோதரர் எஸ் என் நடராஜன் அவர்களுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மௌலவி ரிபாயி ரசாதி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். அடுத்ததாக சன் டிவியினுடைய அரசியல் விமர்சகரும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து அசைவுகளிலும் இணைந்து செயல்படக்கூடியவரும் அன்பு சகோதரர் திரு வீரபாண்டியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாபெரும் தொடக்க விழாவில் இந்த மாலை பொழுதில் இரண்டாம் அமர்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்றிருக்கிற எங்களுடைய அருமை சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, இந்த அற்புதமான வண்ணக்கொடியினை பதாகையினை ஏற்றி வைத்து இன்றைக்கு இந்த மகிழ்ச்சி திருவிழாவில் கொடி பறக்க விட்ட பெருமையோடு அமர்ந்திருக்கிற முன்னாள் பொருளாளர் சையத் நிசார் அகமது அவர்களே, இந்த அணியை நம்பி இவர்கள் நமக்கு ஏதாவது நிச்சயமாக செய்வார்கள், நம்முடைய இருள் விடியும் என்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய சொந்த வேலைகளை எல்லாம் போட்டுவிட்டு கன்னியாகுமரி முதல் சென்னை தொடங்கி அணி அணியாக புறப்பட்டு வந்திருக்கின்ற தமிழகத்து வாழ் தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் எல்லோரையும் இங்கிருந்தபடியே வாழ்த்துகிறேன். உங்கள் நம்பிக்கைக்கான விடிவு காலம் புறப்படுவதற்குரிய அடையாளம் இங்கே கிடைத்திருக்கிறது என்பது இந்த மக்கள் திரளின் பெருவெள்ளத்தை பார்க்கிற போது தெரிகிறது. பொதுவாகவே கூட்டங்கள் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் திரைப்பட நட்சத்திரங்களை அழைத்து வந்து நட்சத்திரங்கள் வந்தால்தான் கூட்டம் வரும் என்கிற நம்பிக்கைக்கு அவநம்பிக்கைக்கு பல பேரும் ஆட்பட்டு போயிருக்கிற இந்த வேளையில் நட்சத்திரங்களை அழைக்காமல் சாமானிய மனிதர்களை சபையிலே கொண்டு வந்து வைத்து வானத்து நட்சத்திரங்களே வந்து பாருங்கள் என்று அழைத்து நடத்துகிற ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு அதிசயம், பேரதிசயம். இந்த அதிசயத்தை பார்க்கிற போது மெய் சிலிர்க்கிறது, உள்ளம் பூரிக்கிறது, உடல் புலகாங்கிதம் கொள்கிறது. இங்கே என்ன பரிசு கொடுப்பார்கள், என்ன நமக்கு வாரி வழங்குவார்கள், பிரதிபலனாக என்ன கிடைக்கும் என்று கணக்கு பார்த்து லாப நட்ட கணக்கு போட்டு பார்க்காமல் எதிர்கால நம்பிக்கையை மட்டுமே உங்கள் உள்ளத்திலே ஏந்தி இங்கே வந்திருக்கின்ற உங்களை பார்க்கிற போது ஒரு உறுதி மட்டும் நிச்சயமாக தெரிகிறது.
அந்த உறுதி என்பது நாங்கள் வழியிலே வந்து இந்த கூட்டத்திற்காக வந்து கொண்டிருந்த போது கூட்டம் ஏறத்தாழ மாலை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. கருத்தரங்கம் முடிந்தவுடனே நிறைவரங்கம் நடந்துவிடும். ஆனாலும் கூட வாகனங்கள் கொடிகட்டி போய்கொண்டிருக்கின்றன. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இது எப்போது போய் முடியும் என்று தெரியவில்லையே என்று வழியிலே நண்பர்களிடத்திலே கேட்டார்கள். என்ன நம்பிக்கையோடு இவர்கள் மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு பிறகும் கூட போய்கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். நான் அவர்களிடத்திலே சொன்னேன், ஏற்கனவே போனவர்கள் தொடக்க விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது போய்கொண்டிருக்கிறவர்கள் போய் சேருகிற போது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வெற்றி விழாவுக்கு இவர்கள் போய் சேருவார்கள் என்று நான் சொன்னேன். தொடக்க விழா நடந்து கொண்டே இருக்கும், வாழ்த்துபவர்கள் வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். அந்த வாழ்த்துதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போதே வந்து கொண்டிருக்கிற கூட்டம் வந்து சேர்ந்து இறுதி எல்லை, எங்கள் கடைசி எல்லை, எங்கள் கண்ணினுடைய எல்லையை பார்க்கிற போதும் கூட பதாகை ஏந்தியபடி வந்து கொண்டிருக்கிற தோழர்கள் வருகிற போது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வெற்றி பதாகை பறக்கிற நேரமாக அது இருக்கும். அதற்காக அந்த நம்பிக்கையோடு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அழுத்தமாக நம்புகிறேன். பொதுவாகவே கூட்டங்களிலே நாங்கள் பேசுகிற போது மனிதர்களுடைய முகத்தை பார்த்து பேசி பேசித்தான் எங்களுக்கெல்லாம் வழக்கம். ஆனா இந்த ஒரு கூட்டத்தில் மட்டும்தான் சங்கடமாக இருக்கிறது. மனிதர்களுடைய முகமே தெரியாமல் தலையை பார்த்து பேச வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாயிருக்கிறோம். யாருடைய முகமும் தெரியவில்லை. எனக்கு திருவாரூர் தெரிகிறது, திருநெல்வேலி தெரிகிறது, சோழவந்தான் தெரிகிறது, உத்தமபாளையம் தெரிகிறது, தேனி தெரிகிறது, கம்பம் தெரிகிறது, நாகப்பட்டினம் தெரிகிறதே தவிர எங்கு பார்த்தாலும் தலைகள், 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 தலைகள். வழக்கமாக அரசியல்வாதிகள் மேடைகளிலே சொல்லுவார்கள், கடலலையா காண வந்த மக்கள் தலையா. இது கேட்டு கேட்டு இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டிலிருந்து கேட்டு கேட்டு புளித்து போய்விட்டது. இதை நானும் சொன்னால் வழக்கமான வசனத்தை கொண்டு வந்து இவரும் தொலைக்காட்சியிலிருந்து ஒப்பிக்கிறார் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இது கடலலையா காண வந்த மக்கள் தலையா என்று சொல்வதை கொஞ்சம் மாற்றி போட்டு பார்க்கிறேன். எனது அன்பு சகோதரர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களிடம் சென்ற வாரம் நான் கேட்டேன், சென்னையை மையத்திலே தீவுத்திடல் அல்லது மெரினா கடற்கரையிலே இந்த கூட்டத்தை நீங்கள் கூட்டி காட்டியிருக்க வேண்டாமா? ஏன் புறநகர் பகுதியிலே tambaram த்திலே தள்ளி போய் நடத்துகிறீர்கள் என்று நான் கேட்டேன்.
அவர் சொன்னார், தீவுத்திடலிலே பொருட்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மெரினா கடற்கரையிலே போடுகிற போது வாகனங்களுக்கும் போக்குவரத்துக்கும் நெரிசலுக்கும் இடைஞ்சலாக இருக்கும், எனவே ஒதுக்குப்புறமாக tambaram த்தில் வசதியாக போடுகிறோம், புறநகர் பகுதியிலே நடப்பது நல்லது என்று நாங்கள் நினைத்தோம், அங்கே எங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். புறநகர் பகுதியிலே நடப்பதற்கு பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் திட்டமிட்டார்களோ, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நினைத்ததோ, மனிதநேய மக்கள் கட்சி மனம் கொண்டதோ எனக்கு தெரியாது. இது இறைவனுடைய தீர்மானம் என்று நான் எனக்குள்ளே இன்று மதியம் எண்ணிக்கொண்டேன். ஏன் தெரியுமா? உள்ளே சென்னை மாநகரத்துக்கு உள்ளே இது நடந்திருக்குமானால், அகநகருக்குள்ளே நடந்திருக்குமானால், அகநகருக்குள்ளே உள்ளவர்கள் அல்லல் பட்டிருப்பார்கள், சங்கடப்பட்டிருப்பார்கள். சென்னை நகரம் சிறுத்து போயிருக்கும், சுருங்கி போயிருக்கும், செயலிழந்து போயிருக்கும். புறநகர் பகுதியிலே புறப்பகுதியிலே வந்து நடப்பதனால் புறம்பாடுகிற புறநானூறு பாடுகிற வெற்றி கூட்டமாக இது மாறும் என்பதனாலே புறநகரிலே வந்து நடக்கிறது. இறைவன் காலம் எல்லாம் வல்ல ஏக இறைவன் புறநகர் பகுதியிலே கொண்டு போய் நடத்து, யாருக்கும் அல்லல் வேண்டாம், தொல்லை வேண்டாம், நீங்கள் தாராளமாக கூடி கழிப்பதற்கும் அன்பு சகோதரர்களாக இரண்டு கைகளும் இணைத்துக் கொள்வதற்குமான இடமாக அது இருக்கட்டும் என்று சொல்லி வெற்றி விழாவை எழுதுவதற்குரிய பதாகையை வரைவதற்குரிய இடமாக tambaram அமைந்து விட்டது என்பதனை அந்த காட்சியை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் பேரவையினுடைய சகோதரர் தோழர் நடராஜன் அவர்கள் ஒரு செய்தியினை வேடிக்கையாக சொன்னார்கள். ஆனாலும் கூட மெத்தப்பணிவோடு அவரை அடக்கத்தோடு நான் மறுக்கிறேன். அவசரத்தில் ஒரு வார்த்தையை சொன்னார். காலங்காலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு பல்லக்கு தூக்கி மற்றவர்களை தோளிலே சுமந்து சுமந்து தமிழ்நாட்டினுடைய சிறுபான்மை சமுதாயமும் தமிழ்நாட்டினுடைய தலித் கூட்டமும் ஏங்கி இளைத்து போய்விட்டது. நாம் இனி யாருக்கும் பல்லக்கு தூக்க வேண்டாம், உளவுத்துறை இங்கே வந்து கொண்டிருக்கிறது, இந்த கூட்டம் முடிந்தவுடனே யாரோடு போக போகிறீர்கள், யாரோடு போக போகிறீர்கள் என்று அவர்கள் வந்து கேட்பார்கள் என்று சொன்னார். சகோதரர் தோழர் நடராஜன் அவர்களே, உங்களை திருத்துகிறேன். உங்களையும் அறியாமல் கூட உங்கள் ரத்தத்திலே ஊறிய பழமை, அடிமை, சிறு சிற்றூர், சிறுபான்மை, குடிசை பகுதியில் இருந்த உங்களுடைய உள்ள கிடக்கை உங்களை அறியாமல் சொன்னீர்கள், யாரோடு போக போகிறீர்கள் என்று. இன்றோடு அந்த சரித்திரம் முடிந்து போய்விட்டது. உளவுத்துறை உளவுத்துறை மறந்து விடாதீர்கள் தோழர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே. உளவுத்துறை இன்று இரவு நள்ளிரவு உங்களை பார்த்து கேட்கும், உங்களோடு யார் வரப்போகிறார்கள்?
நடராஜன் அவர்களும் கையை காட்டி அங்கீகரிச்சுட்டார், மறுக்கல. இது பேச்சாளர்களுக்குள் நடக்கிற சண்டை இல்லை, இது பங்காளி யுத்தம் இல்லை. நான் சொல்கிறேன், இன்று நள்ளிரவுக்கு பிறகு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நடத்த போகிற ஆராய்ச்சி எங்கே இருக்கிறது, அவரை தொடர்பு கொண்டு எப்படி பேசுவது, இன்று இரவே பேசிவிட்டு படுத்தால் நல்லது என்று தலையிலே பல பேர் புர புரண்டு புரண்டு படுக்க போகிறார்கள். அதற்கு நாம் என்ன செய்வது? நீண்ட காலமாக அவர்களை எல்லாம் தூங்க விடாமல் நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள். இன்று முதல் அவர்கள் உங்களை தூங்க விடாமல் செய்து விடுவார்கள். அதற்குரிய அடையாளமாக இந்த சபை அமைந்திருக்கிறது என்பதனை நான் பார்க்கிறேன். அருமை தாய்மார்களே, உங்களை வைத்து ஒரு செய்தி சொல்ல ஆசைப்படுகிறேன். நீங்கள் ஏராளமாக உங்கள் குழந்தைகளை எல்லாம் தொலைத்து விட்டு தொலைத்து விட்டு இங்கே அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். வரிசையாக குழந்தைகளுடைய பட்டியல் வந்து கொண்டிருக்கிறது. தாய் குலத்திற்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்று நீண்ட நாளாக கேட்டு கேட்டு ஓய்ந்து போய்விட்டோம், தலை சாய்ந்து போய்விட்டோம். உங்கள் குழந்தைகளை நீங்கள் தொலைத்தது போதும். நீங்கள் தொலைத்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் உங்களுடைய வீட்டுக்காரர்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற சகோதரர்களுக்கும் சொல்லுங்கள், நாம் குழந்தைகளை தொலைத்த தாய்மார்களாக இருந்த காலம் மனிதநேய மக்கள் கட்சி தொடங்குகிற இன்றோடு முடிந்து போய்விட்டது. தொலைத்தவர்கள் தொலைத்தவர்களாக இல்லாமல் தேடி கண்டெடுத்துக் கொண்டு வேறு குழந்தைகளை தொலைத்தவர்கள் நம்மிடத்திலே வந்து தயவு செய்து எங்களை கண்டெடுத்துக் கொள்ளுங்கள், எங்கள் குழந்தைகளை தேடிக் கொடுங்கள் என்று கேட்கட்டும். அவர்களுக்கும் தேடி கண்டு கொடுப்பவர்களாக, அவர்களுக்கும் ஒரு வாழ்வை தேடி கொடுப்பவர்களாக, அவர்களுடைய எதிர்காலத்தின் அடையாளையும் காட்டுகிறவர்களாக நாம் இருப்போம் என்கிற உத்தரவாதத்தினை ஏ முப்பத்தி மூன்று விழுக்காடே நீ உறுதி எடுத்துக்கொள். வடபழனி மௌலவி அவர்கள் கூட இங்கே சொன்னார்கள், அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், இந்த ஒரு சீட்டு கலாச்சாரம் பெருகி போய்விட்டது நாட்டில், ஒரு சீட்டு கலாச்சாரம் பெருகி போய்விட்டது என்று சொன்னார்கள். அவர்கள் பேச்சிலேயும் கூட என்னடா இவன் திருத்தம் கொடுக்கிறவனாகவே இருக்கிறானே, சட்டமன்றத்தில் சபையில போய் திருத்த தீர்மானம் கொண்டு வருகிறவனாக இருப்பானோ என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. நான் கேள்வி கேட்டே பழக்கப்பட்டவன். திருவிளையாடல் திருவிளையாடல் நாகேஷ் பாணியிலே சொல்வதாக இருந்தால் எனக்கு கேட்கத்தான் தெரியும். மௌலவி ரஷாத்தி அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டில் ஒரு சீட்டு கலாரோ கலாச்சாரம் பெருகி போய்விட்டது, எச்சரிக்கையாக இருங்கள், ஒரு சீட்டோடு நிறுத்தி விடாதீர்கள் என்றார்கள். நீங்கள் எல்லாம் உங்கள் ஆர்வத்திலே சொல்லுகிற போது நாக்கு தவறி நடக்கிற பிழை இது, நாக்கு தவறி நடக்கிற பிழை. உங்களுடைய இவ்வளவு காலமும் உங்களை பழக்கப்படுத்தியவர்கள், இவ்வளவு காலமும் உங்களை பயன்படுத்தியவர்கள், இவ்வளவு காலமும் உங்கள் உழைப்பை சுரண்டியவர்கள் இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற போது ஒரு சீட்டோடு நிறுத்திக் கொள்ளாதீர்கள் என்று அடிக்கடி சொன்னால் இவர்கள் கேட்பது ரெண்டு சீட்டு போல் இருக்கிறது என்று அதோடு நிறுத்திடுவான்.